என்ன நீச்சல் தெரியாதுன்ட்டு dokku கிண்டல் அடிக்காம ஏம்ல கிண்டல் அடிக்க? ஆ, ஏம்ல கிண்டல் அடிக்க?
விளையாடுவேன்.
உனக்கு நீச்சல் தெரியுமுட, நீ பெரிய பிள்ளை, நான் சின்ன பிள்ளை தான்டே.
நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும் போதே நீச்சல் கற்றுக்கிட்டேன். நாலாம் கிளாஸ் இன்னும் நீச்சல் தெரியாமல் இருக்கான். அதான் நான் கூப்பிடதான் வர மாட்டேங்கான். இன்னைக்கு வசமாக சிக்கிக்கிட்டான். இன்னைக்கு கிணத்துல பிடிச்சி தள்ளி விட்டுருவேன்.
என்ன ஏன்னா எங்கள் அம்மா கிணத்துக்கு போகக்கூடாது, கிணத்துக்கு என்னைக்கு போகக்கூடாது, மோட்டருக்கு போ மோட்ரு திறந்து விட்டுருந்தாங்கன்னா அங்கே வேணா போ அப்படின்னு சொல்லிச்சுனே. அதுக்கு தான் போகிறோம். ஏன் பிடிச்சி பிடிச்சி தள்ளி விட்றான் கிணத்துல அப்படின்னு சொல்லுதாம்னே.
நானே தள்ளி விட்டுருவேன். நான் நான் பிடிச்சி இப்படி தள்ளி விட்டுருவேன்.
தள்ளுனா
எனக்கு தெரியும்.
தள்ளக்கூடாது பார்த்துக்கோ.
உனக்கு நீச்சல் இப்பவுமே தெரியாமல் இருக்க. அஞ்சாம் கிளாஸ் போக போகிற, இன்னும் நீச்சல் தெரியாமல் இருந்தாலும் வேற.
ம், நான் எப்போ கற்றுக்கிடுவேனோ அப்போ கற்றுக்கிடுவேன். உனக்கு ஆமுடே.
ஏன் அப்போ பெரிய பையன் ஆகணும்னா கற்றுக்கிடுவியோ?
ஆமாடே போடே. சரி
வாழ சீக்கிரமா போகாமல கிணத்துக்கு.
வரல, நீ மாதிரி கிணத்துல தள்ளி விடுவோம் தள்ளி விடுவோன்னு சொல்லுது. அதான்ப்பா ஒன்று உன் கூட வரவே கூடாது. எங்கள் அம்மா ஒத்தைக்கு யாரு கூடயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நான் நீ என் நண்பன் சொல்லி தான் வந்திருக்கேன்.
இதில் உனக்கு உன் நீச்சல் கற்றுக் கொடுக்க தானே கூட்டு போகிறேன்.
நீ இப்படி பண்ணுத பத்தியா? எப்படின்னா அன்னைக்கு எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்துருந்தாங்கடே. அவங்க கிணத்துல தள்ளி விட்டு நான் தெவிங்கி தெவிங்கி நான் கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்கேன் தெரியுமால.
நான் அப்படி பண்ண மாட்டேன். தொட்டியில தான் குளிக்க.
தொட்டில குளிக்கனா நான் வருவேன். ஆனால் கிணத்துல தள்ளி விட பத்தியா? அதான் நான் என் ஃப்ரெண்டுன்னு தான் ஒத்தைக்கு வரேன். இப்படி சொல்லுத பத்தியா?
நான் தள்ளி விட மாட்டேன். வா, லேட் ஆகுதுல ரொம்ப.
சரி
வா போவோம் சீக்கிரமா.
நீ உட்காந்துட்டு போக முடியாது. சரியா நீ மாதிரி தள்ளி விட்டுட்டேனா?
நான் தள்ளியே விட மாட்டேன் உன்னைய. இல்லைன்னா ஒன்னே ஒன்னே தள்ளி விட்டு எனக்கு என்ன நடக்க போகுது? ஆ
நீ தள் நான் இப்போ நான் எதுக்கு தெரியுமா அவங்க கூட வந்தேன்?
ம்
என் நன் எங்கள் அம்மா எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு.
ம்
கிணத்துக்கு எங்கேயும் போகக்கூடாது, வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லிச்சு.
ம்
இப்போ நான் நீ கூட்டனால தான் வந்திருக்கேன் என் ஃப்ரெண்டுன்ட்டு. நீ இப்படி சொல்லுது சொல்லுது பத்தியா?
நான் தள்ளி விட மாட்டேன். வாழை
யாருக்குப்பா அழகா வீட்லயாட்டு இருந்திருப்பேன்.
நான் சத்தியமா தள்ளி விட்டேன். நீ வருவியா வர முடியா?
சரி போ, சரி நீ போ, வருவேன்.
நீ வாயாம
நீ போ, வருவோம்டே.
நீ உட்காந்து அடி நேக்க அந்த தட்டைக்குள்ள ஒளியதுக்கா
சரி வா, எழுந்துட்டு போ.
பாப்போம்.
கொஞ்ச நேரம் லேட் ஆகிட்டு.
சும்மா இங்க இருந்து சார் கிணறு பக்கம் தாமல, நாமளா வரலப்ப அங்க பேய் பிடிச்சு கூட என்ன
ஏமா சார் கணத்துக்கு போற ஆட்சி கணத்துக்கு தான் இப்போ நான் போறோம்.
ஆட்சி காலத்தினால வருவேன். அங்கெல்லாம் கூப்பிடாத, நான் கை கொடுத்து கும்பிடுறேன். நான் என் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருவேன். அங்க மட்டும் என்ன கூட்டு போகாத.
உன்னை கூ அங்க எனக்கே தெரியும் அவரு இறந்தது.
அங்க சார்
நான் அங்க நானே போக மாட்டேன் இப்போ.
எப்போ அங்கெல்லாம் கூட்டு போகாததே.
உன்னை ஆட்சி கணத்து தான் கொண்டு போறேன். உன்னை இப்போ ஆட்சி கணத்துக்கு தான் கொண்டு போறேன்.
அங்கன்னா நான் வருவேன். எங்க அம்மா அங்க போக கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
அங்கதான் வா.
ஸ்டார் ஸ்டார் கிணறுக்கு. நான் இப்பவுமே சொல்லிட்டேன், இங்க மோட்டர் பக்கத்துல வந்தாச்சு, நீ முக்கிலாம் வைக்க கூடாது தெரியும்.
நானே எதுக்கிட்டே கேட்க போறேன் உன்னைய.
முக்கி வச்சுனா பாரு, நான் ஜென்ம ஜென்ம எடுத்தாலும் உன்கிட்ட பேச மாட்டேன்.
ஆ சரி,
முக்கியராதடே நீ.
நான் முக்க மாட்டேன். ஆ அங்க வந்து இதான் மோட்டர், அங்கதான் மோட்டர் இருக்கு. இந்த வாட்டர்ல குளிக்கூடாது. பூச்சி பாம்பு எல்லாம் கிடக்கும்ல. அங்க தொட்டி போகணும் அந்த கிணத்துக்கு
படுத்து படுத்து ஊழலாம்.
போ நீ அந்த கிணத்துக்கு போ.
நீ அங்க போ, நான் அங்க போ.
வேற சவுல கூத்தாச்சு விடுவேன். இரு குளிக்காதவ.
ஆ கூத்து
நீ என்ன குளி, நாங்க போறோம்ப்பா. இங்க பியாய் அண்ணா அந்த ஸ்டார் கணத்துல இருந்து பியாய் வருவாரு. நான் என்ன போறேன் சொல்லிடா மயிறு. நான் பையன் இருக்குல்ல வரணும்.
சேம்பு சோப்பு ஒண்ணுமே கொண்டு வரல, குளிக்க வந்திருக்கியே, இந்த துண்டு கூட கொண்டு வரல.
சீல மறந்து வீட்டுல வச்சுட்டு வந்தாச்சுல.
நானும் ஞாபகம் இல்லாம என் பாட்டுக்கு வந்துட்டேன் பாரு.
நானும் வந்துட்டேன் பேரு குளிக்க.
சரியா இருக்கப்போ
தலை தோத்தைக்கும் ஒண்ணும் இல்லை.
சும்மா சட்டை இருக்கலாம், சட்டையை வச்சு தோப்பு தோத்துவோம்.
நான் சும்மா சாடி இப்படி கை கால ரெண்டு மூணு தேய் தேய்ச்சி விட்டோம்னா முடிஞ்சு.
நம்மளுக்கு மட்டும் நான் வந்து மோட்டர்ல வர சும்மா கை
சே மறந்து வந்துட்டோமால.
ஏ சரியா இருக்கப்பா, துண்டு இல்லாம எனக்கு குளிக்கவே மாட்டானே.
அவன் பாட்டு போறான் பாரு குளிக்க. இந்த மழை பெஞ்சிருக்கு, என்ன குளிர் குளிரும், இது துண்டு தேவைப்படும். அவன் போறானா குளிக்க அவன் பாட்டி. ஓ சந்தோஷ், உனக்கு முதல்ல கூட்டமால மோட்டர் நிப்பாட்டியாச்சு ஒன்னியால. அதுல உட்கார்ந்தா இதுல உட்கார்ந்த வேண்டிய அழகா சேரையா இருக்கு. ஒன்னியால இப்ப குளிக்காம வீட்டுக்கு போறோம்.
நான் இப்ப குளிக்க போறேன், போ. நான் இப்போ இப்போ கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கு, நான் லேட்டு குளிக்க போறேன், போ.
குளி. நான் நாங்க வருவோம். அவரு சாரணத்துல இருந்து வருவாரு. நம்ம மோட்டர் ஒன்னியால தான் இப்ப நான் போட சொல்லிருக்கேன். பாடி பாட்டிட்டு கெஞ்சி அவங்க இப்ப போடுவாங்க.
ஒரு பெரிய சண்டியரு.
நான் வந்து நான் ஆள் போட சொல்லியிருக்கேன்.
காத்தாடி உழுந்துட்டான்.
காத்தாடி உழுந்துட்டான்.
மரத்துல என்னதான் அடிப்பாரு, ஒண்ணுமே அடிப்பாரு கட்டி வச்சு.
எப்படி புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரோ? ஆ
இப்படி எழுதாவே ஒரு காத்தாடி மாதிரி விஷயம் சொல்லுவேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாது சரியா?
சரி ஏழு இப்போ சொல்லாதெல்லாம் தானே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களே.
யாம் யாம
ஏன்ட்ட வீட்டுல வந்தோடனே ரகசியமா சொல்லு சரியா?
நம்ம வந்து கோயில்ல இருந்து ஒண்ணு சொல்லுதான் அவ்வளவு விஷயம் இருக்கு.
சரியா? சொல்லணும் சொல்லாம மாதிரி. ஏழு நான் இனிமேல் நீச்சல் கத்துக்கிட்டு சரியா? என்ன நீங்க நீச்சல் கத்து தருவீங்களா?
ஏன்னா இன்னைக்கே கூப்பிட்டோம், பெரிய மயிறு கணக்கா வரமாட்டேன், நீச்சல் அடிக்க தெரியாது அப்படின்ட்டு கிடந்தேன்.
அங்க சரியான ஆழமா இருக்குல்ல தண்ணி, வெளியே வந்துக்கிட மாட்டோம்.
அங்க ஆழமாவா இருக்கு.
ஆமா ஆமா, அது இன்னொரு காலத்துக்கு வந்தோம்ல, அதுல ஆயிலா கலந்து போட்டிருக்கு.
ம் தொட்டி ஏன்னா தொட்டில ஏற்றி அழகா நீச்சல் அடிச்சு பழக்க பழக்க வேண்டியதானே.
நான் அதெல்லாம் பழகிட்டேனே.
எத்த பழக்கணும்? பெரிய இவன் கணக்கு பேசுவான்.